புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஆறு. அக்காலத்தில் ஓய்வு நாள் ஒன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்தச் சென்றிருந்தார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். அங்கே நீர்க்கோவை நோயுள்ள ஒருவர் அவர் முன் இருந்தார். இயேசு திருச்சட்ட அறிஞரையும் பரிசேயரையும் பார்த்து, ஓய்வு நாளில் குணப்படுத்துவது முறையா என்று கேட்டார். அவர்கள் அமைதியாயிருந்தனர். இயேசு அவரது கையை பிடித்து அவரை நலமாக்கி அனுப்பிவிட்டார். பிறகு அவர்களை நோக்கி, உங்களுள் ஒருவர் தம் பிள்ளையோ மாடோ கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டாரா என்று கேட்டார். அதற்கு பதில் சொல்ல அவர்களால் இயலவில்லை. சிந்தனை: இயேசு பரிசேய தலைவருடைய அழைப்பை ஏற்று அவனுடைய வீட்டுக்கு உணவருந்தச் செல்கிறார். அங்கே இருந்த ஏனையவர்கள் இயேசுவை கூர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்றனர். பெரும்பாலான மக்களுக்கு தங்களை உன்னிப்பாக கவனிக்கும் பல புதியவர்களுடன் உணவருந்த அழைக்கப்படுவது மிகவும் சங்கடமாக இருக்கும். ஆனால் இயேசு முழுமையான நம்பிக்கையுடனும் தளராத அர்ப்பணிப்புடனும் நற்செய்தி அறிவிப்பதற்காக அங்கு வந்திருந்தார். இந்த இரவுணவில் இருந்தும் இயேசுவின் நிலைப்பாட்டில் இருந்தும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்னவென்றால், இங்கு ஏற்பட்டதை போன்று ஒரு சங்கடமான சூழ்நிலையை நற்செய்தி அறிவிப்பதற்கான மிகவும் ஏற்புடைய சூழலாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதாகும். எமக்கு இப்படியான ஒரு சங்கடமான சூழ்நிலை வந்திருக்கும். ஒரு புதிய உறவினர், தூரத்து உறவினர் உங்களை ஒரு உணவுக்காக அழைப்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு போகிறீர்கள். அங்கு இருப்பவர்கள் பெரும்பாலும் எல்லாரும் புதியவர்கள். அவர்களுள் யாராவது ஒருவரை உங்களுக்கு தெரிந்திருந்தால் அவரோடு போயிருந்து மிகுதியான நேரத்தை அவரோடு உரையாடுவதில் செலவழித்திருப்பீர்கள்.
ஆனால் இயேசு செய்ததை நினைத்து பாருங்கள். இயேசுவுக்கும் அங்கிருந்தவர்களுள் ஒரு சிலரை தெரிந்திருக்கும். இயேசு இந்த விருந்தை பயன்படுத்தி அதில் கலந்து கொண்டதற்கான காரணம் தன் நண்பர்களுடன் சேர்ந்து உண்டு குடித்து இளைப்பாறுவதற்கல்ல, மாறாக நற்செய்தி அறிவிப்பதற்காகவே. இவ்வாறு தேவையில் இருந்தவர்களிடம் அவர் சென்று நம்பிக்கையுடன் நற்செய்தியை அறிவிக்கின்றார். இயேசுவின் இச்செயலை நாம் மாதிரியாக கொண்டு வாழ்வதற்கு முதலில் நாம் எமது முதன்மையான கடமை நற்செய்தி அறிவிப்பு என்பதை எம் உள்ளத்தில் ஆழமாக பதித்து கொள்ள வேண்டும். எந்த சூழலிலும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்பதை நாம் மறந்து விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நற்செய்தி அறிவிப்பதற்காக நாம் வெட்கப்படக்கூடாது. நற்செய்தி அறிவிப்பதற்காக காத்திருக்க வேண்டும். அதற்கான சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அதற்காக கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை தவறவிடாது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, நற்செய்தி அறிவிப்பின் விளைவு ஆண்டவர் தருவதாகும். ஆயினும் எமது பக்கத்தில் எம்மால் இயன்றளவும் விருப்பத்தோடும் அர்ப்பணிப்போடும் நம்பிக்கையோடும் நற்செய்தி அறிவிப்பதே என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது நற்செய்தியின் கருவியாக எங்களை பயன்படுத்தியருளும். ஆமென்.